அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும். நடந்து முடிஞ்ச TET paper one and two எக்ஸாம்ல ஆயிரக்கணக்கான பேருடைய வெற்றிக்கு SIVADHANYA ACADEMY உதவியா இருந்திருக்கு அப்படின்றத நீங்க உங்களுடைய அந்த ஃபோன் கால் அழைப்புலையா இருக்கட்டும், வாட்ஸ்அப் மெசேஜ்லையா இருக்கட்டும், யூடியூப் கமெண்ட்ல இருக்கட்டும், நீங்க தெரிவிச்சது மிகப்பெரிய சந்தோஷம். அடுத்து நம்ம கடைசியா என்ன சொல்லியிருந்தோம்னா, டெட் வெற்றிகரமா முடிச்சிட்டோம், சொன்னது போலவே நம்ம சாதிச்சிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத சொல்லியிருந்தோம். எஸ்ஜிடியா பிஇஓ அப்படின்னு கொடுத்திருந்தோம். இப்போதைக்கு பிஇஓ அதான் வர இருக்கு. எஸ்ஜிடிக்கும் நம்ம பண்ண போறோம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, எஸ்ஜிடிக்கும் பண்ண போறோம், பிஇஓ எக்ஸாமுக்கு இப்போ பண்ண போறோம், கிளாஸஸ் கொண்டு போக போறோம். கிளாஸஸ் அப்படின்றது மிக குறைந்த கட்டணத்துல தமிழ்நாட்டிலேயே இது வரைக்கும் நம்ம டெட் எக்ஸாமு இலவசமா எவ்வளவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்தோம். ஆசிரியர் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. இந்த பிஇஓ எக்ஸாமுக்கான online class and test practice, test batch ரெண்டுமே சேர்ந்து தான் கொண்டு போக போறோம். மிக குறைவான கட்டணத்துல கட்டணம் எவ்வளவு எல்லாமே நான் சொல்லிடுறேன். இப்போ நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்னா, டார்கெட் ஒன் டென். நம்ம வந்து டெட் எக்ஸாம்ல சொல்லும் போது அப்படிதான் சொன்னோம். எண்பத்தி ரெண்டு மார்க் எடுக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சோம். இப்போ அந்த பிஓ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நூத்தி பத்து மார்க்லாம் எடுத்தா வேலை உறுதி. இந்த வருஷம் நூத்தி பத்து மார்க் நம்மளுடைய டார்கெட், சரிங்களா? அந்த எக்ஸாம்ல அதுல நம்ம எடுத்து வேலை உறுதி செய்யணும் அப்படின்றதுக்கான நோக்கத்துல கிட்டத்தட்ட பத்து ஃபேக்கல்டிஸ் நம்ம கொண்டு வர போறோம். பத்து ஃபேக்கல்டிஸ் நம்ம கொண்டு வர போறோம். பத்து ஃபேக்கல்டிஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு பயிற்சி, எல்லா தலைப்புக்கும் தனித்தனியான ஸ்டாஃப். மேக்ஸுக்கு தனி ஸ்டாஃப், இங்கிலீஷ்க்கு தனி ஸ்டாஃப், முத்துவிஜயன் சாருடைய கிளாஸ் இருக்கும். தமிழுக்கு கண்ணன் சாருடைய கிளாஸ் இருக்கும், என்னுடைய கிளாஸும் இருக்கும், கண்ணன் சாருடைய கிளாஸ் இருக்கும். ஜியாகிரபி ஃபுல்லாவே என்னுடைய கிளாஸ் இருக்கும். எக்கனாமிக்ஸுக்கு தனி ஸ்டாஃப் இருக்கிறாங்க. அதே மாதிரி பாலிட்டிக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃப். இது போக கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட டெஸ்ட் கொடுப்போம். ஒவ்வொரு டாபிக் முடிச்சோன்னு ஐம்பதுக்கு மேற்பட்ட தனித்தனியான டெஸ்ட், பிளஸ் ஒரு மூணு முழு மாதிரி தேர்வு எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும். இன்னும் இது வரைக்கும் நம்ம எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் வரல. ஒரு மூணு முழு மாதிரி தேர்வு இருக்கும். அந்த தேர்வு எப்படி இருக்கும், கொஸ்டின்ஸ் நம்மளுடைய SIVADHANYA ACADEMY questions உடைய தரம் எப்படி இருக்கும், நம்ம எந்த அளவுக்கு கிளாஸ் கொடுப்போம் அப்படின்றத நான் சொல்ல தேவையில்லை. நம்மளுடைய கிளாஸஸ் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். எத்தனையோ பேர் கால் பண்ணி எப்போ சார் பிஇஓ எஸ்ஜிடிக்கான அனௌன்ஸ்மெண்ட் நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை இப்போ நான் கொடுத்துட்டேன். பிஇஓ இப்போ நம்ம கொண்டு போக போறோம். ஆனுவல் பிளானர் வந்ததுக்கு அப்புறம் எஸ்ஜிடி இருக்கு அப்படின்னா இதுதான் நம்மளுக்கான கடைசி என்னது, இந்த சிலபஸ் படி கடைசி எக்ஸாம் இப்ப நடக்கக்கூடிய எஸ்ஜிடியா தான் இருக்கும். அப்ப இந்த சிலபஸ்க்குள்ள நம்ம எவ்வளவு பெஸ்டா கொடுக்க முடியுமோ எஸ்ஜிடிக்கு கொடுத்துருவோம். அது ரெண்டாவது. இந்த பிஇஓவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பிளான் வந்து டார்கெட் ஒன் டென். கண்டிப்பா நம்ம கூட சேர்றவங்கள நம்ம எடுக்க வைக்கணும். எனக்கு வந்து ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இப்படிலாம் தேவையில்லை. தெளிவா நாங்க சொல்றதை கேட்கக்கூடிய தரமான ஆசிரியர்கள் வந்தா போதும்.
ஒரு இரநூறு பேர் ஒரு முந்நூறு பேர் கிடைச்சா கூட அவங்கள உருவாக்கணும். அதுல இருந்து நானும் பிஇஓ உருவாக்கணும். சரிங்களா? சிலபஸ் பத்தி நீங்க கவலைப்பட தேவையே இல்லை. சிலபஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் தான், எங்களுக்கு அது பழசு கிடையாது. தரமான சிலபஸ், அதை நாங்கள் எடுத்து கண்டிப்பா நான் கொடுத்துருவேன். சிலபஸ்ல இருக்கிறது, இந்த சிலபஸ்ல இருக்கிறத அப்படியே தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருவோம். ஒவ்வொரு டாபிக்குக்கான மெட்டீரியலும் அந்தந்த கிளாஸ் போகும்போது கொடுத்துருவோம். இப்ப தமிழ்னா தமிழ் சார்ட்ட சொல்லிட்டேன், பதினெண் மேல் கணக்கு பதினெண் கீழ் கணக்கு நூல்கள் முதல்ல குழாயடியில உருளக்கூடாது, கோயிலடியில உருளணும். அப்படின்னா என்ன? ஸ்கூல் புக்கை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஸ்கூல் புக்குக்குள்ள இந்த தலைப்புக்குள்ள என்னென்ன இருக்கோ அதை ஃபுல்லா தனியா கொண்டு வாங்க. இதை தவிர்த்து இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸை வச்சு தனியா ஒவ்வொரு தகவலும் கொண்டு வாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் நம்மளுடைய நம்ம மெட்டீரியலா நம்மளுடைய கிளாஸ்ல இருக்கணும் அப்படின்னு நான் கொடுத்துருக்கிறேன். இலக்கணம் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் சார்ட்ட முத்துவிஜயன் சார்கிட்ட கொடுத்தாச்சு. இப்பவே புக் வாங்கி எல்லாமே மெட்டீரியல் எடுத்து ஆரம்பிச்சாச்சு. அது நம்ம கொடுத்துருவோம். எல்லாமே பிடிஎஃபா கொடுப்போம். ஹார்ட் காப்பி மெட்டீரியல் இருக்காது, பிடிஎஃபா வந்துடும். தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்மளுடைய கிளாஸஸ் அது தனியாக ஒரு மெட்டீரியல் கொடுத்துருவேன், அதை நீங்க பார்த்தீங்கனாலே போதும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் சாருடைய கிளாஸஸ் இருக்கும். மேக்ஸ் சாருடைய கிளாஸ் வந்து உங்களுக்கு ஏசுவா சாருடைய கிளாஸ் கொடுப்போம், தரமா இருக்கும், நீங்க பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஜுவாலஜி நான் எடுப்பேன். ஜுவாலஜி என்னுடைய கிளாஸ், ஜியாகிரபி என்னுடைய கிளாஸ் இருக்கும். எக்கனாமிக்ஸுக்கு மணிவாசகம் சாருடைய கிளாஸ் இருக்கும். சரிங்களா? இது மாதிரி எல்லாருமே சீனியர் ஃபேக்கல்டிஸ். எந்த கொஸ்டின் வரும்னு துல்லியமா நம்மளுடைய கிளாஸை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும். நான் எதை கொடுத்தாலும் எவ்வளோ டெப்த்தாக கொடுப்பேன்னு உங்களுக்கு தெரியும், அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி history and national movement Tamil Nadu இது ஃபுல்லாமே தனி ஸ்டாஃப், நானும் உள்ள வருவேன். எல்லாத்துக்குமே நானும் வந்து ரிவிஷனுக்கு வருவேன், அது ஒன்று நான் சொல்லிடுறேன். இது எல்லாம் தான் சிலபஸ். சரிங்களா? அதே மாதிரி பாலிட்டிக்கு தனி ஸ்டாஃப் இருப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு தனியாக நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். சைக்காலஜிக்கு தனியாக ஸ்டாஃப் வருவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் தமிழ்நாட்டிலே பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் விழுப்புரத்திலிருந்து பிரபு சார் அவங்க வருவாங்க. டாக்டர் பிரபு சார் அவருடைய கிளாஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியும். டாக்டர் பிரபு சாருடைய கிளாஸ் வந்து விழுப்புரத்திலிருந்து நம்ம வரவழைச்சு நம்ம கிளாஸ் கொடுத்துருவோம். அவர் சார்ட்ட என்ன சொல்லிட்டாருன்னா, முப்பதுக்கு இருபதுக்கு, அதாவது நம்ம அப்பதே சொன்னதான் டார்கெட் ஒன் டென், முப்பதுக்கு முப்பது கொடுப்பேன், இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு கொடுப்பேன் அப்படி கிடையாது. ஓவரால் ஒன் டென் மார்க்குக்கான அந்த டார்கெட் நம்ம ரீச் பண்றதுக்கு கிளாஸஸ் இருக்கும். சார்ட்ட சொல்லும் பொழுது முப்பதுக்கு இருபத்தி ரெண்டு கேள்வி, இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு கேள்வி நான் கொடுக்கறதுக்கு என்னுடைய கிளாஸ் இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சைக்காலஜிக்கு பிரபு சார், டாக்டர் பிரபு சாருடைய கிளாஸ் இருக்கும். அரசு பள்ளி ஆசிரியராக இருக்கிறாங்க. எஜுகேஷனல் சைக்காலஜியில் மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் அவர் தான். அவருடைய கிளாஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இதுதான் நம்மளுடைய பிளான். சரிங்களா? இப்போ எப்போ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா டிசம்பர் ஏழாம் தேதி, கிட்டத்தட்ட இன்னொரு பத்து நாளைக்கு மேல இருக்கு. சரி, ஃபீஸ் எவ்வளவு சார்? மூணு மாடல் டெஸ்ட் சொல்லிட்டு ஐம்பது பிளஸ் டெஸ்ட் கொடுப்போம், ஐம்பதுக்கு மேல தான் போகும். எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபேக்கல்டிஸ். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா one fifty plus classes, recorded video. Fees கட்டக்கூடிய எல்லாரையுமே டெலிகிராம் குரூப்ல கொண்டு வந்துட்டு அவங்களுக்கான அந்த கிளாஸஸ் கொடுத்துருவோம். இடையில நம்மளுடைய ஆப், செப்பரேட் ஆப் உருவாக்குறதுக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆப் உருவாக்கிட்டோம்னா எல்லா ஸ்டூடெண்ட்டும் அந்த ஆப்புக்குள்ள கொண்டு போயிருவோம், அவங்க மட்டும் பார்க்குற மாதிரி கொண்டு போயிருவோம். வகுப்புகளுடைய தரத்தை நான் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை, நம்மளை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். அடுத்தது, சரி, இதோட ஃபீஸ் எவ்வளோ சார்?
பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, மிக மிக குறைந்த கட்டணம். ஆன்லைன் கிளாஸ் பிளஸ் டெஸ்ட்டு கடைசி வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்றது. எக்ஸாமுக்கு முந்தின நாள் வரைக்கும், டெட் எக்ஸாமுக்கு நம்ம எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி எக்ஸாமுக்கு முந்தின நாள் வரைக்கும் உங்களை கைட் பண்ணுவோம். இதனுடைய ஃபீஸ் ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தான். இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இது எல்லாமே நீங்க கேட்க வேண்டியது. தயவு செஞ்சு கால் பண்ண வேணாம், நிறைய கால்ஸ் வருது, அட்டன் பண்ண முடியல. அதனால எந்த ஒரு என்கொயரியா இருந்தாலும் இந்த six three eight three one four two three five one இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏதாவது தேவைப்பட்டால் மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு மட்டும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபீஸ் டீட்டெயில் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். எக்ஸாம் வரைக்கும் கொண்டு போவோம். சார் இந்த எஸ்ஜிடிக்கு சொன்னீங்களே சார், எங்களுக்கு என்ன சார் அப்படின்னா, இந்த பேட்ச்ல பிஓ எக்ஸாமுக்கான பேட்ச்ல சேர்றவங்களுக்கு எஸ்ஜிடி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு ஃபீஸ்ல வந்து நம்ம ஆஃபர் பண்ணுவோம். அது நான் அப்ப நான் சொல்லிக்கிறேன் எவ்வளோ ஆஃபர் பண்ணுவோம். நம்ம ஃபீஸே ஃபைவ் தௌசண்ட் தான், அதில் ஆஃபர் பண்ணால் எவ்வளோ கொடுப்போம்னு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? எஸ்ஜிடிக்கும் SIVADHANYA ACADEMY பயிற்சி வழங்கும். அதே மாதிரி பிஓ இந்த ஒன் டென் அப்படின்றத அச்சீவ் பண்ணும். நம்ம கிட்ட நம்ம SIVADHANYA ACADEMY பேட்ச்ல சேர்றவங்க ஒன் டென் எடுத்தாங்க அப்படின்றத எக்ஸாம் முடிச்சோடனே அவங்க பேட்டி கொடுக்குற அளவுக்கு எங்களுடைய கோச்சிங் இருக்கும். அது நான் பார்த்துக்கிடுவேன், சரிங்களா? இதுதான் SIVADHANYA ACADEMY B E O exam target one ten batch, online class and test batch இதெல்லாமே கொடுப்போம். டிசம்பர் செவன், சரிங்களா? டிசம்பர் செவன் ஞாயிற்றுக்கிழமை முதல் வகுப்புகள் தொடங்கும். ஆன்லைன் மூலமா, ரெக்கார்டட் வீடியோ மூலமா. மிக விரைவில் நம்முடைய அபிஷியல் ஆப் அந்த உருவாக்குனதுக்கு அப்புறம் ஆப்ல கிளாஸஸ் வந்துடும். இப்போதைக்கு நம்ம டெலிகிராம் குரூப்ல ஃபீஸ் கட்டுறவங்களை நினைச்சுவோம். ஃபீஸ் கட்ட வேண்டிய என்கொயரிஸ் எல்லாமே இந்த நம்பருக்கு மட்டும்தான் நீங்க வாட்ஸ்அப் பண்ணணும். Six three eight three one four two three five one. தயவு செஞ்சு கால்ஸ் நிறைய பண்ண, கால்ஸ் பண்ணனா அட்டன் பண்ண முடியல, நிறைய கால்ஸ் வந்துட்டே இருக்கு. அதனால நீங்க உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனால எதா இருந்தாலும் பார்த்துலாம். எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இந்த பிஇஓ எக்ஸாம் பத்தி எப்படி இருக்கும் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோஸ்ல பிஇஓ எக்ஸாம்னா என்ன எல்லாமே நான் தனித்தனியா வீடியோல கொடுக்குறேன். சிலபஸ் பத்தி நம்ம தனியா பார்ப்போம். நிறைய பேர் சிலபஸ் பத்தி பார்த்துருப்பீங்க. நீங்க எந்த மேஜரா இருந்தாலும் உங்களுக்கு தரமான முறையில நம்ம கிளாஸ் கொடுத்துருவோம். அந்த தரம் அப்படின்றத நான் திரும்ப திரும்ப நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, சரிங்களா? ஓகே, எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. நன்றி, வணக்கம்.